இன்னைக்கு கோயம்புத்தூர் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக இ ஃபைலிங் நடைமுறையை எதிர்த்து ஆர்ப்பாட்டம். இதில் பல்வேறு நீதிமன்றத்தில் நான் ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கேன். தேனி, இந்த மாதிரி வந்து கோயம்புத்தூர், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த இ ஃபைலிங் நடைமுறைகளால் என்னென்னா வழக்காடிகள் பெரிதும் பாதிக்கப்படுறாங்க. ரொம்ப எமர்ஜென்சியாக கையில் எழுதி போடக்கூடிய மனுக்கள் கூட இ ஃபைலிங்கில் போடணும்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஆனால் அதனால் என்ன பாதிப்பு அப்படின்னு சொன்னால், கடைசி நேரத்தில் வர்ற தகவலில் வழக்கறிஞர்கள் வந்துட்டு கையில் எழுதி போடுறது, அதை உடனே டைப் அடித்து போடுறது, இது வந்து நீதிமன்ற பணிகள். அந்த நீதிமன்ற பணிகளை ஒரே ஒரு ஊழியரை கொண்டு ஒட்டுமொத்த இ ஃபைலிங்கையும் ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தலைமை நீதிபதி நினைக்கிறது மிகவும் தவறு. எல்லா நீதிமன்றத்திலையும் இணையதள வசதிகள் இல்லை. நேற்று நான் திருத்துறைப்பூண்டி வழக்கறிஞர் சங்கத்துக்கு போயிருந்தேன். அங்கே உள்ள BSNL phone கூட எடுக்கலை. ஆனால் அங்கே இ ஃபைலிங் கட்டாயமாக்கப்படுது. அங்கே டவுன்லோடாகவே ஆக மாட்டேது எதுவுமே. இப்படி எல்லா நீதிமன்றத்திலையும் இணையதள வசதி இல்லை, டெக்னிக்கல் பர்சன் இல்லை, இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இந்த இ ஃபைலிங் நடைமுறையை வந்துக்கிட்டு அமல்படுத்துவது வந்து வழக்கறிஞர்களுக்கு மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தும். வழக்காடிகளுடைய உரிமைகளை குழி தோண்டி புதைக்கக்கூடிய செயல். உடனடியாக இது தடுத்து நடத்தப்பட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆல் இந்தியா லாயர்ஸ் கவுன்சில் சார்பாக நாங்கள் ஆதரவை தெரிவித்திருக்கின்றோம். நாங்கள் தலைமை நீதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றோம், இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று. உடனடியாக உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பரிசீலனை செய்து ஒட்டுமொத்த நீதிமன்றத்திலையும் பார் அண்ட் பெஞ்சு மீட்டிங் நடத்தி இந்த சிரமங்களை கேட்டறிந்து உடனடியாக இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இது ஒட்டுமொத்த வழக்காடிகளுக்கும் மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய செயலாகும். Raja Mohammed, All India Lawyers.